திரு மணிகண்டன், திரு எஸ்கேபி கருணா சொன்ன விஷயங்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இன்னும் வாரிசு அரசியல் இல்லை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்து அவர் இன்னும் வழக்கை சந்திக்கிறார், அவருக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற விமர்சனங்கள் ஏன் தொடர்ச்சியாக வருது? அது வலிந்து திணிக்கப்படக்கூடிய ஒரு விமர்சனமா இருக்குதா?
நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ம்
எனக்கு முன்னாடி பேசின திமுக செய்தி தொடர்பாளர் ஏதோ போற போக்குல சில கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு போனாரு.
ம்
இரண்டு பெண்மணிகளை வந்து முதலமைச்சர் ஆக்கியது அதிமுகங்கிற அரசியல் வரலாறு பாவம் அவருக்கு தெரியலையாட்டு இருக்குது. ரெண்டு ஓபிசிக்கள் பன்னீர்செல்வம் என்ற சாதாரண நபரையும் பழனிசாமி என்ற சாதாரண நபரையும் முதலமைச்சர் ஆக்கியது அதிமுக அப்படிங்கிற வரலாறு அவருக்கு தெரியல. பட்டியலினத்தை சேர்ந்த தனபால் அப்படிங்கிறவர் வந்து சபாநாயகராகவும் அவர் வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்தவர்னால கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் இந்த தமிழ்நாட்டுக்கே நீ தான் உணவு கொடுக்கணும் போ அப்படின்னு அம்மா அவங்களை அமைச்சராக்க தெரியல. PH Pandian அப்படிங்கிற கிறிஸ்தவரை வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகராக்கி உச்சபட்ச அதிகாரம் கொடுத்தது பாவம் அவருக்கு அந்த வரலாறு தெரியல போலங்க. எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏழை முஸ்லீம் இன்னைக்கு ஆட்டோவில போயிட்டு இருக்கிற தமிழ் மகன் ஹுசேன் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய அவைத்தலைவரா எந்த கட்சி வச்சிருக்குதுன்னு பாவம் அவருக்கு தெரியலங்க. பிராமண துவேஷம் உச்சத்துல தமிழ்நாட்டுல இருந்தப்ப HV Hande அப்படிங்கிற பிராமணருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்த கட்சி அதிமுகங்கிற வரலாறு அவருக்கு தெரிஞ்சுதா இல்ல தெரியாம இந்த இடத்துல வந்து அவங்களோட இளைய மடாதிபதிக்காக வக்காலத்து வாங்கணும்னு இப்படி பேசுறாரான்னு தெரியல. தம்பி தமிழரசன், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துக்கு வரேன்.
ம் ம்
நேத்துல இருந்து தமிழ்நாட்டுல நீங்க பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும், நேற்று சாயந்தரத்துல இருந்து மா கோலமிட்டு வண்ண தோரணங்கள் கட்டி தமிழ்நாடே பாத்தீங்கன்னா சங்கர் படத்துல வர்ற மாதிரி ஒரு கலர் அடிச்ச மாதிரி அப்படி பிரைட்டா தெரிஞ்சது உங்களுக்கு தெரியலையா? அதாவது நம்ம உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக போறாருன்னு ஒவ்வொருத்தர் வீட்லயும் பாத்தீங்கன்னா மா கோலமிட்டு கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, வராது வந்த மாமணியே அப்படியே ஐரோப்பா மாதிரி தமிழகத்தை மாத்த போறவரே அப்படின்னு சொல்லி எல்லாம் வரவேற்றுக்கிட்டு இருக்கிறப்பயே ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாங்க. இல்ல அவர் சொல்றாரு முதலமைச்சருடைய தனிப்பட்ட விருப்புரிமை, அதை பத்தி நாங்க யாரும் கேள்வி கேட்க முடியாதுதான்.
ம்
தியாக செம்மல் விஎஸ்பி தாங்க இனிமேல் அவர் கூப்பிடணும். அவர் வந்து பேர்லாம் சொல்லி, ஏன்னா முதலமைச்சரே இவ்வளவு பெரிய பட்டம் கொடுத்திருக்கிறப்ப இனிமேல் அவர் பேர் சொல்லி எப்படி கருணாநிதி அவர்களை கலைஞர்னு மரியாதையோட அழைக்கிறோமோ தியாக செம்மல் விஎஸ்பி அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
என்ன தியாகம் பண்ணாரு? election பிரச்சாரத்துக்கு அப்ப போறப்ப இதே தியாகச்செம்மல் விஎஸ்பியை பத்தி என்னென்னலாம் பிரச்சாரம் பண்ணாரு. இல்ல அப்படி என்ன ஒரு 10 கட்சி 5 கட்சி மாறினவரும் ஒரு திமுகவுல காலகாலமா உழைச்சிட்டு இருக்கிறவங்களெல்லாம் தாண்டி ஒரு மிகச்சிறந்த நிர்வாக திறமையாளர் அப்படிங்கிற அடிப்படையில கொடுக்கப்பட்டதா, இல்ல சில பல ரகசியங்களை உள்ள இருந்துகிட்டு வெளியே சொல்லாம நம்மளெல்லாம் காப்பாத்தினாருங்கிற நன்றி விசுவாசத்துக்காக தியாகச்செம்மல்ங்கிற பட்டமும் கூட மறுபடியும் பதவியும் கொடுக்கப்பட்டதா?
இல்லைங்க, அது ரெண்டு விதமா அவர் பிரிச்சு சொல்றாருல, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் போட்ட ட்வீட்ல இருந்து நேத்து சொன்னது வரைக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா, அமலாக்கத்துறை அரசியல் பழிவாங்கல் துறையா இருக்கு, உச்சநீதிமன்றம் ஒன்றுதான் எங்களுக்கான ஒரு தீர்வா இருக்கு, மத்திய அரசு பாஜக அரசு அவரை அடக்கணும்னு நினைக்கும் போது அந்த ஒரு 15 மாதம் அவர் வந்து அதையெல்லாம் பார்க்காம ஒரு தியாகம் செய்திருக்கிறார், உறுதி செய்திருக்கிறார்.
அதனாலதான் உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிதுன்னு சொல்றாருன்னு புரிஞ்சுக்கணுமா? இல்ல அவர் மேல வைத்திருக்கிற குற்றச்சாட்டு ஊழல் வழக்கை எதிர்கொண்டதோட சேர்த்து நம்ம இதை புரிஞ்சுக்கணுமா? அதை ரெண்டா பிரிச்சு சொல்றாரு முதலமைச்சர், அதையே நீங்க சேர்த்து சொல்றீங்க.
ஒரு வாதத்துக்காக கேக்குறேங்க. அமலாக்கத்துறை அவர் இந்த மாதிரி எல்லாம் கொடுமைப்படுத்தி அவரை சில போர்ஸ் பண்ணாங்க, பிடிச்சாங்கன்னா, தமிழ்நாட்டுல செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு பிரபல யூடியூபரை பிடிச்சி அவர் மேல கஞ்சா வழக்கு போட்டு அடுத்தடுத்து 7-8 வழக்குகள் போட்டு அவரை குண்டாசுல தள்ளி, ஏன்னா அவர் தினமும் இவங்க அரசுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருந்தாரு, தினமும் ஒரு ஆதாரங்களை வெளியே விட்டுக்கிட்டு இருந்ததுனால நீங்க என்ன பழிவாங்கல் பண்ணி அவர் வாயை அடக்கணும்னு நீங்க நினைச்சீங்க.
ம் ம்
அமலாக்கத்துறையை வச்சு செந்தில் பாலாஜி வாயை திறக்க வைக்கணும் அப்படின்னு பாஜக முயற்சி பண்ணிச்சு. அதனால அவர் வாயை திறக்காதனால அவருக்கு தியாகச்செம்மல் பதவி. யூடியூபர் நீங்க சொன்னதுக்கெல்லாம் அடங்க மறு அத்து மீறு அப்படின்னு இருந்ததுனால அவரும் ஒரு தியாகச்செம்மல் பதவி அப்படின்னு நம்ம சொன்னா ஏத்துக்க முடியுமாங்க? என்னங்க இது பிதற்றல் இது? அவர் அதாவது திமுக வாயிலேயே வாழ்ந்த கட்சி அப்படிங்கிறதுனால. ரெண்டாவதுங்க துணை முதலமைச்சர், அதாவது இந்த
இல்ல இல்ல கொஞ்சம் நம்ம நம்ம விமர்சனங்களை பார்த்து வைக்கலாம்.
எப்படி சொல்ல,
இல்ல இன்னொரு ஒரு விஷயத்தையும் நான் சொல்றேன். இன்னைக்கு RS Bharathi சொல்றாரு, அந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், அதிமுக நாளா உடஞ்சிருக்கு, அப்படிலாம் வரக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு நாங்க இப்படியான ஒரு முடிவெடுத்திருக்கோம். திரு உதயநிதி ஸ்டாலின் திமுகவினரால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு அடுத்த நிலைக்கு போயிருக்கிறார். அதிமுகவினர் அவங்க கட்சி விவகாரங்களை மட்டும் பார்க்கட்டும் அப்படிங்கிறாரு. அதுக்கு உங்க பதில் என்ன?
நீங்க திமுக, அதாவது கலைஞர் அவர்கள் ஒரு காலத்துல திமுக ஒன்றும் சங்கரமடம் அல்லன்னு சொன்னாரு, அதை திருத்தி வாசிக்கணும். அவர் அந்த காலத்துல ஏதோ எதுகை மோனல் தப்பா சொல்லிட்டாரு. சங்கரமடம் ஒன்றும் திமுக இல்ல. சங்கரமடத்துல வந்து வாரிசு அடிப்படையில் நியமிப்பதல்ல, தகுதி அடிப்படையில் அவங்க ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவங்களை தான் அவங்க நியமிக்கிறாங்கிறது தனி கதைங்க.
ம்
இல்ல என்ன தகுதி அவங்க கட்சியில நீங்க வந்து அகில உலக தலைவர் உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தா கூட அதை பத்தி யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல இல்லாத துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி அவருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா உண்மையாலுமே பிற்காலத்துல இல்ல,
ம் சரி, அப்ப நீங்க ஆதரிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எதுக்கு OPSக்கு துணை முதலமைச்சர் பதவியை உருவாக்கி கொடுத்தாரு?
நீங்க தொட்டா உடனே தம்பி அங்க வருவாருன்னு எனக்கு தெரியாமையாங்க நான் பேசுவேன்.
ஏங்க கேட்கணும் இல்லைங்க, அதானுங்க என் வேலை.
ஓ பன்னீர்செல்வம் என்ற நபர் அரசியல் எத்தனை வருஷம் இருந்தாரு, அனுபவப்பட்டாரு, முதலமைச்சரா இருந்தாரு, அவரு துணை முதலமைச்சரா வந்திருக்கிறாரு. இந்த உதயநிதி என்பவர் எப்ப அரசியலுக்கு வந்தாரு, எத்தனை போராட்டத்தில் கலந்துகிட்டாரு, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறார், எத்தனை குண்டடிப்பட்டார், இவங்கெல்லாம் பாளையங்கோட்டை சிறையிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவில் அந்த மாதிரி என்னென்ன மக்கள் போராட்டத்துக்கு போயிருக்கிறாரு. Instant born with silver spoon. வந்த உடனே 5 ஆண்டுகளில், அதான் சொல்றேன், வரலாற்று மாணவர்கள் அரசியலில் 5 ஆண்டுகளில் முன்னேறுவது எப்படி அப்படின்னு ஒரு வரலாற்று பாடத்தை எடுத்து படிக்கலாம். ஒரு சாதாரண திமுக தொண்டன் இந்த மாதிரி 5 ஆண்டுகள்ல நீங்க துணை முதலமைச்சர் வரணும்னா என்ன சார் அவருக்கு ஸ்பெஷல் தகுதி? நான் வந்து குறைச்சு கேட்கல சார்.
ம்
துணை முதலமைச்சரா போட்டிருக்கிறதுனால சிறப்பு தகுதி என்ன?
ம்
சமூக நீதி சமூக நீதினு வாய்க்குள்ளேயே பேசுறீங்களா? ராசாவை ஒரு பேருக்காவது துணை முதலமைச்சர் ஆக்கிக்கலாமே, ஒரு பட்டியலத்தை
ம்
ஜே ஜே ஜெயலலிதா அம்மையார் எத்தனை சிறைக்கு போயிருக்கிறார், எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார், என்ன இவர் சொன்ன இந்த தியாகங்கள் எல்லாம் ஜெயலலிதா என்ன செய்தார்?
உங்களை துணை முதலமைச்சர் ஆக்கிக்கலாமே. நான் தான் அதிமுக ஒரு சார் முடிச்சிடுறேன். இது அமைதி அமைதி, ஓம் சாந்தி, அமைதி, கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடுறேங்க. என்ன தியாகம்? உங்க வீட்டுக்கு தியாகம் பண்ணிருப்பார், கட்சிக்கு தியாகம் பண்ணிருப்பார், மக்களுக்கு என்ன தியாகம் பண்ணாரு அவரு?
அவர் அரசியலுக்கு வந்து 5 ஆண்டுகளில் அவர் பொதுச் செயலாளர் ஆகவில்லையா?
சரி.
ஓ பன்னீர்செல்வம் இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட
என்னங்க இது அந்தந்த கட்சியோட விஷயம்.
ம் ம்
நபரா இருந்தாலும் இந்த கட்சிக்காக அவர் பாடுபட்டவர். அவர் ஏற்கனவே அமைச்சரா இருந்தார், 2-3 முறை அமைச்சரா இருந்தாரு.
ம்
முதலமைச்சராக இருந்தவர் துணை முதலமைச்சரா இருந்தாரா? இன்ஸ்டன்டா ஒரு 10 படத்துல நடிகர் வந்தவுடனே கட்சியில பதவி, அடுத்தது எம்எல்ஏ, அடுத்த சிறப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏன்
ம் ம் அது அவங்களோட முடிவு இல்லைங்க.
இல்லை இல்லை,
முதல்வர், இப்ப துணை முதல்வர்.
இப்ப 2001ல செல்வி ஜெயலலிதா டான்சி வழக்கு காரணமா OPS முதலமைச்சராக்குனாங்க.
என்னங்க உங்க சமூக நீதி? என்ன உங்க சமூக நீதி?
அப்ப இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு அப்ப செங்கோட்டையன் கேட்டிருப்பாரா? இல்ல அவர் எனக்கு தெரியும், என் நினைவு சரின்னா அவர் அமைச்சரவையிலே 11வது 12வது ஒரு நபராக தான் இருந்தார். அவரை தூக்கி முதலமைச்சராக தான் போட்டாங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த கலக குரல், இந்த எதிர்ப்பு குரல்கள்லாம் இருந்ததா?
யாரு கேக்குறீங்க?
அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க கட்சி நலனுக்கு.
யாரு கேக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி வா.
இல்ல நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கல்ல. இப்ப ரெண்டு அணியா இருந்தீங்க, ரெண்டு அணியா ஒரு அணியா மாத்தணும், ஒருங்கிணைப்பாளரா நீங்க இருங்க, இணை ஒருங்கிணைப்பாளரா நான் இருக்கிறேன்னு நீங்க ஒரு ஒப்பந்தம் உடன்பாடு போட்டு துணை முதலமைச்சரை உருவாக்கி நீங்க ஒரு ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்ப அதுல என்ன தப்பு? நீங்க என்ன விமர்சனம் வைக்கிறதுக்கு தார்மீகம் இருக்குன்னு கேட்கிறாருல.
நீங்க சொன்ன கேள்வியிலேயே உங்களுக்கு பதில் இருக்குது.
ம்
அப்படியே நான் பார்த்தாலும் அவருடைய தகுதி அடுக்கணும். அன்னைக்கு அவருடைய கட்சியிலேயே இல்லைன்னா கூட ஒரு 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருந்த பன்னீர்செல்வத்தை நீங்க சொன்ன மாதிரி காம்ப்ரமைஸ் ஃபார்முலாவில கொண்டு வந்து உட்கார வச்சிருந்தாலும் அதுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்குது. Point number 1. அப்ப கனிமொழியை வந்து அமுக்கிறதுக்காக எங்க கனிமொழி நாளைக்கு பிரச்சனையா சகோதரி வந்துருவாங்களான்னு அவசர அவசரமா இந்த பட்டாபிஷேகம் நடந்திருக்குதா நான் கேள்வி வைக்கலாமா?
சரி, ரைட் ரைட். இதே உங்க நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
சொல்ல சொல்லுங்க.
அவர் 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 பதில் சொல்லிட்டு மணிகண்டன், உங்களுடைய நிறைவு கருத்து சுருக்கமா.
இந்த சமூக நீதி சாம்பியன் திமுக பாத்தீங்கன்னா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்ங்கிற மாதிரி மார்க்சிஸ்ட் கனகராஜுக்கு அவர் எவ்வளவு எல்லாம் வக்காலத்து வாங்கினாருன்னு திமுக செய்தி தொடர்பாளர்னு ஒரு சின்ன உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். உங்க தோழர்கிட்ட சொல்லி இந்த வேங்கை வயல் தேசிய அவலம் அதுக்கு எஃப்ஐஆர் போட்டு 2.25 வருஷமாச்சு. அதுக்கு கொஞ்சம் சமூக நீதி காக்கிற ஏழை பங்காளர்களுக்காக வந்து பாடுபடுற மார்க்சிஸ்ட் சொல்லி இப்ப ஒரு போராட்டம் பண்ணி குற்றவாளிகளை உடனே கைது பண்ண சொல்லுங்க.
முத முத போனது கே பாலகிருஷ்ணன்.
ஆனா இருங்கன, அமைதி அமைதி, ஓம் சாந்தி.
என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரா?
நீங்க சொன்னதேதான், எங்க நேரத்தை நீங்க களவாடாதீங்க, அமைதியா இருங்க.
எடப்பாடி பழனிசாமி அந்த ஊருக்கு போயிருக்காரா?
அதே மாதிரி
சரி,
எடப்பாடி பழனிசாமி அங்க போயிருக்காரா?
ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கள்ளச்சாராயம் குடி செத்த இடத்துக்கு போனாரா?
ரைட்,
அங்க போனாரா? கூட்டணியில் இருக்கிறது முதல்ல tamil வாக்கி தெரியுது.
ஏங்க நீங்க அடுத்தவங்க எல்லாம் கேள்வி கேட்கறீங்க,
சரி,
அதை முதல்ல கேளுங்க.
நீங்க போனீங்களா?
ஏங்க முதலமைச்சர் போனாராங்க?
எடப்பாடி பழனிசாமி போனாரான்னு கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
முதலமைச்சர் போனாரா?
எடப்பாடி பழனிசாமி போனாரா?
வேசூரத்துக்கா துணை முதலமைச்சர் போனாரா? துணை முதலமைச்சர் போனாரா?
ரைட். நன்றி நன்றி. இல்ல
எடப்பாடி பழனிசாமி
அதை பேச
மணிகண்டன்,
போனாரா?
அறிவாலயத்துல உட்காந்துட்டு நீங்க வந்து நினைவளிச்சவனா இருக்கிறீங்க.
மணிகண்டன் நிறைவு கருத்து சொல்லுங்க, சொல்லுங்க.
அரசியல் தெரியுதா உங்களால?
நேரம் கிடக்குறோம். ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
இருங்க, நீங்க ஒண்ணே ஒண்ணு கேட்டுறேன்.
நிறைவா முடிங்க முடிங்க.
நீங்க என்ன கேட்டீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமியோட இது உள் ஒதுக்கீடு நிலைப்பாடு என்ன அப்படின்னு அருமையான கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த EWS மத்திய அரசு பாசக அரசு கொண்டாந்ததுல டெல்லியில உங்க நிலைப்பாடு என்ன,
ஏங்க இதுக்கு பேசுங்க, நான் அடுத்து சொல்றேன், இதுக்கு பேசுங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
அறிவாலயத்துல ஏன் பொறுமை இல்லாம பேசுறீங்க? அறிவாலயத்துல உங்க நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. APJ Abdul Kalam அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியரையும், ராம்நாத் கோவிந்த்ங்கிற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரையும், திரௌபதி முர்மு அப்படின்னு ஒரு இவங்களையும் பாத்தீங்கன்னா 3 பேர்த்தையும் ஆதரிச்சு வாக்களிச்ச கட்சி அதிமுக.
அது மட்டுமா?
ஆனா யஸ்வந்த் சின்ஹாங்கிற
சரி
ஓட்டு கேட்டு ஓட்டு போட்டு எந்த சமூக நீதி
சிஏஏ ஆதரிச்சது, சிஏஏ ஆதரிச்சது யாரு?
சரி, நன்றி
கேட்கறீங்க அப்படிங்கிறத மக்கள் இதுக்கு
சிஏஏ ஆதரிச்சது சொல்லுங்க சார்.
நன்றி.
உள்ள நிறுதியா கோயில்களை பத்தி கேட்டிருந்தீங்க
நீங்க ஆதரிச்சதுல சிஏஏ ஆதரிச்சது சொல்லுங்க.
சரி, இருங்க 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 கனகராஜ்.
ஆர்டிகல் 370 சொல்லுங்க.
சரி, இருங்க இருங்க இருங்க.
இல்ல, நான் பேசும்போது பேசினார்ல, அப்ப பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா?
நீங்க ஏன் சார் பொறுமை இழக்கிறீங்க? கனகராஜ், ஏன் உங்க அடிமடியில கை வச்சோடனே பொறுமை இழக்கிறீங்களா?
நான் சொன்னேன்ல,
நான் பேசின அவர்
இல்ல
என்னங்க அது கடைசியில்
கேட்டாரா?
ஏன் பொறுமை
என்கிட்ட
அவர் கேட்டாரா?
இழக்கிறீங்களா?
இல்லை பழி வாங்கும் படலமா?
அவர் கேட்டாரா?
சரி, ஓகே ஓகே ஓகே, முடிய முடிய முடியும்.
இல்ல என்னோட கருத்தை ஏன் நீங்க குறுக்கு பூந்து பூந்து இது பண்றீங்க?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, கருத்து முடிங்க.
கோயில்ல யாராவது பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் போனாரான்னு கேட்டீங்களா? இந்த தமிழ்நாடு அரசாங்கம் பிறகு திமுக அரசாங்கம் எத்தனை அபிடவிட் போட்டிருக்குது? இல்ல இல்ல பட்டியலினத்தவர் உள்ள போனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்க அபிடவிட் போட்டிருக்கிறாங்களா?
அப்படி போட்டிருக்காங்களா?
உங்க கூட்டணி கிட்ட கொஞ்சம் சுட்டி காமிச்சு அதை கேளுங்க அப்படிங்கிறது என்னோட இது.
இல்லைங்க, இல்ல, நீங்க சொல்றது பெரிய விஷயம்.
ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை
பட்டியல் இனத்தவர் உள்ள போனா சட்டம் ஒழுங்கு விஷயம் பாதிக்கும்னு திமுக அபிடவிட் போட்டிருக்குங்கிறது.
இந்து சமயத்துறை அமைச்சராக சொல்லுங்க. காமராஜர் காலத்துல எப்படி கருத்துரிமைன்னு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் இருந்தாரோ, உங்க கூட்டணி தோழத்தை சொல்லி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரா போட சொல்லுங்க.
நன்றி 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 திரு பாலச்சந்திரன்.
ஆட்சேபனே இல்லை.
கேரளால நாங்களாம் போட்டிருக்கோங்க, நீங்க போட்டிருக்க வேண்டியதானே.
திரு ஓகே ஓகே திரு பாலச்சந்திரன் நிறைவு கருத்து.
அப்போ
நீங்க சொல்லுங்க
சரி
நீங்க போட்டீங்களா?
சார், பட்டியலினத்தை
சரி,
ஒரே ஒரு நிமிஷம்.
தெரிஞ்சு கொண்டு வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
சொல்லுங்க, உங்க கூட்டணி சொல்லுங்க.
கருத்திருமண congress போட்டது, ஏடிஎம்கே யாரை போட்டது?
அதான் தனபாலுக்கு நீங்களே உதாரணம் சொன்னீங்களே, வீட்டுல போனா சாப்பிட மாட்டேன், ஒரு
ம்
இல்ல இல்ல,
பட்டியலினத்தை ஒதுக்கி வச்சு வர
சரி சரி சரி,
இந்து சமய
வாயை திறந்தா வீட்டுல அடிச்சு போடுவோம்
ஓகே.
அறநிலையத்துறைக்கு
அப்படின்னு கூட்டுறவுத்துறை அமைச்சர்
ம்
இல்லைங்க, இல்ல, இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு பட்டியலினத்தவரை திமுக போட்டுச்சான்னு கேட்டீங்கல்ல, நான் மார்க்சிஸ்ட் போட்டிருக்கேன்னு சொன்னேன்.
ஆக்குறது யாரு? அம்மா.
நீங்க போட்டீங்களான்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. ஏன் நீங்க குறிப்பா அதை கேட்டீங்க?
நான் அதுதான் சொன்னேன், லிஸ்ட் போட்டுங்க.
சரி, நன்றி
நீங்க ஏன்
சமூக நீதி,
நன்றி நன்றி.
அதை கேட்டீங்க?
சரி, வர வர, ஓகே ஓகே, நேரம் இல்லை.
சமூக நீதி பட்டியல்
அதுக்கு பதில் சொல்லுங்க சார்,
சரி, ஓகே திரு
போட்டுருக்காங்க.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
கனகராஜ், ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி மணிகண்டன்.